இப்ப கடலோர பாதுகாப்புக்கு வருவோம். இந்திய கடலோர காவல் படைக்கு ICG ரெண்டு புது அதிவேக ரோந்து கப்பல்கள் ICG Ajit, ICG Aparajith வெள்ளோட்டம் விட்டிருக்காங்க. கோவா ஷிப்யார்ட்ல செஞ்சிருக்காங்க. இதோட சிறப்பம்சம் என்ன?
ஆமா, இது உள்நாட்டிலேயே கட்டின 8 ஃபாஸ்ட் பெட்ரோல் வெசல்ஸ் FPV சீரீஸ்ல ஏழாவது எட்டாவது கப்பல்கள். கோவா ஷிப்யார்ட் லிமிடெட் GSL தான் இதை உருவாக்குனாங்க.
ஓ, நம்மளே செஞ்சதா?
ஆமா, மேக் இன் இந்தியா தான். இது 52 மீட்டர் நீளம், 320 டன் எடை. இதுல கண்ட்ரோலபிள் பிட்ச் ப்ரொபல்லர்ஸ்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அது கப்பலை திருப்புறதுக்கும் வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். இதோட முக்கிய வேலைகள் என்னன்னா, மீன்பிடி பாதுகாப்பு, கடலோர ரோந்து, கடத்தலை தடுக்கிறது, கடற்கொள்ளையை தடுக்கிறது, அப்புறம் தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள். குறிப்பா நம்ம தீவு பகுதிகள், நம்மளோட பிரத்யேக பொருளாதார மண்டலம் EEZ பகுதியில இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
சரி, இந்தியா கடலோர காவல் படையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்திய கடலோர காவல்படை, அதாவது ICG, 1978ல கடலோர காவல் சட்டத்தின் மூலமா முறைப்படி ஆரம்பிச்சாங்க. இவங்களோட வேலைகள்ல நம்ம கடல்ல இருக்கிற செயற்கை தீவுகள், கடல் டெர்மினல்கள், மத்த கட்டமைப்புகளை பாதுகாக்கிறது, மீனவர்களுக்கு உதவி பண்றது, கடல் மாசை கட்டுப்படுத்துறது, கடல்சார் சட்டங்களை அமல்படுத்துறது, இதெல்லாம் அடங்கும். இது பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு, மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்க்கு கீழே வருது. ஹெட் குவார்ட்டர்ஸ் டெல்லியில இருக்கு.